போட்டுக்கலாம். தக்காளி கொஞ்சம் போட்டுக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 1 கிலோ சிக்கன் எப்படி செய்யறதுன்னு தெரியலையா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். அந்த வீடியோ சேவ் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். இதில் இஞ்சி, வெள்ளங்காய் பூண்டு, வெங்காயம், மல்லித்தழை எல்லாம் இருக்குது. இதை அப்படியே தண்ணியில் போட்டு அலசி எடுத்துக்கலாம். அப்படியே மிக்சி குண்டாவுக்கு மாற்றிக்கலாம். மிக்சி குண்டாவுக்கு மாற்றி அப்படியே ஒரு ஆட்டை ஆட்டிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சாச்சு. இப்போ வாங்க சிக்கன் எப்படி ரெடி பண்ணிக்கலாம். சிக்கனை சுத்தமாக வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கழுவி வச்ச சிக்கன். 1 கிலோ சிக்கன் வறுவலுக்கு பாம் ஆயில் எண்ணெய் 100 மில்லி ஊற்றிக்கலாம். அடுத்து எண்ணெய் சூடாக தான் கடுகு உளுந்து போட்டுக்கலாம். காரத்துக்கு தேவையான பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். அடுத்து பொடி பொடியாக நறுக்கி வச்ச தக்காளி கொஞ்சம் போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரதுக்கு கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுத்து இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம், அரைச்சி வச்சுருக்கிறோம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா பச்சை வாசம் வர அளவுக்கு நல்லா வேக விட்டு வதக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாவே தனி வாசம்தான், சூப்பராக இருக்குது வாசனையே. இது அப்படியே நல்லா கொதித்து வரட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்குது. நம்ம மசாலாவெல்லாம் சிக்கன் மேலே போட்டுக்கலாம். இது இப்படியே பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதங்க விடுவோம். இது நல்லா கொதித்து வந்தால் தான் கிரேவி நமக்கு நல்லா வரும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கி வந்துடுச்சு, பார்த்துக்கோங்க. நல்லா அந்தளவுக்கு வதங்கி வெந்து வரணும். இந்த டைம் நம்ம சுத்தமாக வாஷ் பண்ணி வச்சுருக்கிற 1 கிலோ சிக்கனை போட்டுடலாம். அப்படியே சிக்கனை மசாலாவோட கலந்துக்கலாம். நாம் இப்போ சொல்கிறதெல்லாம் கரெக்டாக 1 கிலோ சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. இது கூடவே அப்படியே கறிக்கு கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். கல் உப்பு நம்ம ஏற்கனவே போட்டோம், அது மசாலாவுக்கு. இது கறிக்கு அப்படியே ஒரு கிளறு கிளறிக்கலாம். சிக்கன் நல்லா வெந்துகிட்ருக்குது மசாலாவில். லெக் பீஸ் நமக்கு மாட்டுது, பார்க்கலாம் நமக்கு மாட்டுதுன்னு. சரி ஓகேங்க. இப்போ அப்படியே மசாலா போட்டுக்கலாம் ஒன்று ஒன்றா. மிளகாய்த்தூள் ஒரு 1.5 டீஸ்பூன் போட்டுக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். அப்படியே ஒரு கிளறு கிளறிக்கலாம். மிளகாய்த்தூள் போட்டோடனே அப்படியே கலர் மாறுது பாருங்கள்.
அடுத்து மஞ்சள் தூள், அடுத்து மில்லுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். மில்லுத்தூள் தேவையான அளவு போட்டால் போதும். போதும். இது அப்படியே ஒரு கிளறு நல்லா கிளறிக்கலாம். மசாலா எந்த அளவுக்கு வேகுதோ அந்த அளவுக்கு நமக்கு சிக்கன் அருமையாக இருக்கும் சாப்பிடும்போது. அடுத்து கறி மசாலா 50 கிராம் போட்டுக்கலாம். ஒரு கிலோவுக்கு 50 கிராம் வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, டேஸ்ட்டாகவும். இது அப்படியே ஒரு கிளறு கிளறிக்குவோம். மசாலா போட்டு நல்லா கிளறியாச்சு. இது கூடவே அப்படியே தண்ணி ஊற்றி கறி நல்லா வேக வச்சுக்கலாம். கறி முங்கி வர அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். பிராய்லர் கோழி சீக்கிரமாகவே வந்துடும். அவ்வளோதான் கைஸ். இது அப்படியே மூடி வச்சிடலாம். நல்லா வேகட்டும் கறி. ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் நல்லா வெந்துட்டுருக்கு. இதை அப்படியே ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நல்லா கொதிக்குது தலை தலை தலைன்னு. இது அப்படியே ஒரு கிளறு கிளறிக்குவோம். தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்தால் தான் கறி வேகும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். இது அப்படியே இன்னும் ஒரு அரை மணி நேரம் வேகட்டும்.
மக்களே பாருங்கள், தண்ணி எல்லாம் சுண்டிருச்சு. சிக்கன் பாருங்கள் உடஞ்சி கிடக்குது. இந்த டைம் கொஞ்சம் பெப்பர் சேர்த்துக்கலாம். பெப்பர் கம்மியாகவே சேர்த்துக்கலாம், ஆனால் ஏற்கனவே மிளகாய் தூள் சேர்த்துட்டோம். பெப்பரோடு அப்படியே ஒரு கிளறு கிளறிக்கலாம். இதுக்கு ஃபைனல் டிச்சாக மல்லித்தழை தூவி அப்படியே இறக்கிடலாம். மல்லித்தழை தூவினா சூப்பரான ஒரு ஃப்ளேவர் வாசம் கிடைக்கும் சிக்கன் சாப்பிடும்போது. அவ்வளோதான் கைஸ், சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட போயிடலாம். மக்களே, சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட போகிறோம். சிக்கன் சூப்பராக வந்துருச்சு. அடுத்தது லெக் பீஸ். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குதுங்க. லெக் பீஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். அடுத்து ஈரல். சூப்பராக இருக்குது. அவ்வளோதாங்க கைஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.